நான் உணவு மேஜையில் அமர்ந்து டீ அருந்திக் கொண்டிருந்தேன். என்னிடம் எதற்கும் குறைவில்லை. நிறைய பணம் இருந்தது. தொழிலதிபரான கணவர் இருந்தார். அழகு இருந்தது. ஆனால் என் கருப்பையில் ஒரு குறைபாடு இருந்தது. ஆறு மாத கர்ப்பத்தில் என் குழந்தை கருப்பையிலேயே இறந்துவிடும். என் கணவர் மருத்துவர்கள், ஆயுர்வேத சிகிச்சை என அனைத்தையும் முயற்சித்தார். ஆனாலும் எனக்கு இதுதான் எப்போதும் நடந்தது. நான் சிந்தனையில் ஆழ்ந்திருந்த போது ஒரு மனிதனின் நிலையான பார்வை என் மீது விழுந்ததால் நான் குழப்பமடைந்து எதிரில் பார்த்தேன். அப்போதுதான் வேலைக்கு சேர்ந்த ஒரு இளைஞன் கண்ணாடி பூந்தொட்டிகளை துடைத்து கொண்டே என்னை பார்த்து கொண்டிருந்தான். நான் அவனை நேராக பார்த்தபோது அவன் சற்று கலவரமடைந்து உடனடியாக தன் பார்வையை தாழ்த்தி பூந்தொட்டிகளை துடைக்க ஆரம்பித்தான். சில நாட்களுக்கு முன்புதான் பழைய வேலைக்காரன் வேலையை விட்டு சென்று விட்டான். என் கணவர் புதிய வேலையாளாக இவனை வைத்திருந்தார். இவனுக்கு சுமார் இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு வயது இருக்கும். வீட்டில் சின்ன சின்ன வேலைகளை செய்வதுடன் ஓட்டுநர் வேலையையும் செய்வான். ஒரு வகையில் என் வேலைகளுக்காகவே என் கணவர் இவனை அமர்த்தியிருந்தார் என்று சொல்லலாம். நான் எங்கு செல்ல வேண்டுமானாலும் இவன் கூடவே போவேன். காரின் பின் சீட்டில் நான் அமர்ந்திருக்கும் போது அந்த இளைஞன் மீண்டும் மீண்டும் முன் கண்ணாடியில் என்னை பார்ப்பதை நான் கவனித்திருக்கிறேன். நான் அவனை பார்க்கும்போது உடனடியாக அவன் தன் பார்வையை வேறு பக்கம் திருப்புவான். என் இந்த குறைபாடு காரணமாக என் கணவர் என் மீது மிகவும் சலிப்படைந்திருந்தார். என் கணவர் மட்டுமல்ல, உலகமே என் மீது சலிப்படைந்திருந்தது. நான் ஏதாவது விருந்துக்கு சென்றால் பெண்கள் என்னிடமிருந்து விலகியே இருப்பார்கள். குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் என்னை விட்டு தூர போவார்கள். என் நிழல் தங்கள் மீது பட்டால் கூட தங்கள் குழந்தை இறந்துவிடும் என்று அவர்கள் நினைத்தார்கள். என் கண்ணீரை எப்படி மறைப்பது என்று எனக்கு மட்டுமே தெரியும். விருந்துகளில் மக்கள் என்னை தாங்கிக் கொண்டதற்கு ஒரே காரணம் என்னவென்றால், என் கணவர் ஒரு வெற்றிகரமான தொழிலதிபர். அவருடனான உறவுக்காகவே அனைவரும் என்னை தாங்கிக் கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருந்தனர். அன்று இரவும் கூட நான் ஒரு விருந்துக்கு சென்றிருந்தேன். ஆனால் அங்கே ஒரு பெண்மணி கூட என்னிடம் சரியாக பேசவில்லை. ஏனென்றால் நான் கர்ப்பமாக இருக்கும் போதெல்லாம் ஆறு மாதங்களுக்கு பிறகு என் குழந்தை இறந்துவிடும் என்பது அனைவருக்கும் தெரிந்திருந்தது. ஒரு பெண்ணுக்கு இது எவ்வளவு பெரிய விஷயம். ஆறு மாதங்கள் அவள் தன் உடலில் ஒரு குழந்தையை சுமக்கிறாள். பிறகு அதே குழந்தையை கடவுள் அவளிடமிருந்து பறித்துக் கொள்கிறார். நான் என் கண்ணீரை துடைத்துவிட்டு கையில் இருந்த காலியான டீ கப்பை வைத்தேன். வீட்டில் எனக்கு செய்வதற்கு எந்த வேலையும் இல்லை. ஒவ்வொரு வேலைக்கும் வேலையாட்கள் இருந்தனர். அதனால் நான் எப்போதும் என் சிந்தனைகளிலேயே மூழ்கி இருப்பேன்.
இரவு ஆகாஷ் வீட்டிற்கு வரும்போது என் வருத்தமான முகத்தை பார்த்து அவர் நெற்றியில் சுருக்கம் விழும். அவர் என் அப்பாவின் கீழ் பணிபுரிந்தார். என் அப்பாவின் அலுவலகத்தில் அவரை நான் பார்த்தேன். பிறகு என் அப்பாதான் அவரிடம் என்னை திருமணம் செய்து கொள்வது பற்றி நேரடியாக கேட்டார். அவருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. எங்கள் திருமணம் முடிந்து எட்டு வருடங்கள் ஓடிவிட்டன. இந்த எட்டு வருடங்களில் நான் நான்கு முறை கர்ப்பமானேன். ஆனால் நான்கு முறையும் எனக்கு ஏமாற்றமே கிடைத்தது. எனக்கு சிகிச்சை அளிப்பதில் ஆகாஷ் எந்த குறையையும் வைக்கவில்லை. என்னை வெளிநாடுகளுக்கு கூட அழைத்து சென்றார். ஆனால் என் நோய் மட்டும் குணமாகும் பெயரை கூட எடுக்கவில்லை. இப்போது ஒவ்வொரு முறையும் ஆகாஷ் என்னை கேலி செய்ய ஆரம்பித்தார். எட்டு வருடங்கள் ஆகிவிட்டன. ஆனால் உன் விஷயத்தில் நான் முற்றிலும் நம்பிக்கை இழந்து விட்டேன். உன்னிடமிருந்து எனக்கு எப்போதும் ஏமாற்றமே கிடைத்தது. என்னிடம் எல்லா சொத்துக்களும் உள்ளன. ஆனால் வாரிசு என்ற நம்பிக்கை கொஞ்சமும் இல்லை. நான் என்ன செய்ய? இவ்வளவு பணத்தை வைத்து நான் என்ன செய்வது? நான் செத்துப்போனால் எல்லாம் மற்றவர்களின் பெயருக்கு போய்விடும் என்று சொல்லுவார். ஆனாலும் நான் அமைதியாக சோகமாக அவர் பேசுவதை கேட்டுக்கொண்டிருந்தேன். நான் அவரிடம் என்ன பேச முடியும்? கடந்த இரண்டு வருடங்களாக அவர் இதையெல்லாம் என்னிடம் சொல்லிக் கொண்டிருந்தார். ஆனால் நான் அமைதியாக இருந்தேன். அவர் சொல்ல வந்ததன் அர்த்தம் எனக்கு தெளிவாக தெரியும். அவரது அந்த ஆசைக்கு என்னால் எந்த சூழ்நிலையிலும் சம்மதம் கொடுக்க முடியாது. இரண்டு வருடங்களாக அவர் இதை சுட்டிக்காட்டும் தொனியில் பேசிக் கொண்டிருந்தார். ஆனால் இன்று அவர் வெளிப்படையாகவே சொல்லிவிட்டார். அவர் நான் இரண்டாவதாக திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று சொல்ல ஆரம்பித்தார். நான் ஆகாஷின் கைகளை பிடித்து, கடவுள் மீது ஆணை, எனக்கு இந்த அநீதியை செய்யாதீர்கள். நமக்கு குழந்தை இல்லையே என்ற துக்கம் உங்களுக்கு மட்டும்தான் இருக்கிறது என்று நினைக்கிறீர்களா? எனக்கில்லையா? கடவுள் மீது ஆணை, எனக்கு இன்னொரு அநீதியை செய்து விடாதீர்கள் என்றேன். எட்டு வருடங்களாக இதையெல்லாம் என்னிடம் சொல்ல அவர் பயந்தார். ஆனால் அவர் ஒரு ஆண், அவர் எதை வேண்டுமானாலும் செய்ய முடியும். ஆனால் என் வீட்டில் வேறு எந்த பெண்ணையும் என்னால் தாங்கிக் கொள்ள முடியாது. மேலும் என் கணவரை வேறு யாருடனும் என்னால் பங்கிட்டுக் கொள்ள முடியாது. எனக்கு இந்த ஒரு பயம்தான் இருந்தது. அவர், உங்களுக்கு பெண்களுக்கு இந்த கூடுதல் வசதி இருக்கிறது. சின்ன சின்ன விஷயங்களுக்கு அழுது உங்கள் மனதுக்கு தோன்றியதை செய்து விடுவீர்கள். ஆனால் நான் என்ன செய்வது என்று சொல்லு. எனக்கு எப்படியாவது குழந்தை வேண்டும். அதற்கு வேறு வழி இல்லை. இன்னும் சில வருடங்களை நான் வீணடித்தால் அது மிகவும் கடினமாகிவிடும் என்று சொல்ல ஆரம்பித்தார். நான், எனக்கு என்ன சிகிச்சை வேண்டுமானாலும் செய்யுங்கள். நீங்கள் என்ன செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்யுங்கள். அதற்கு நான் ஒருபோதும் மறுத்ததில்லை.
ஆனால் கடவுள் மீது ஆணை, எனக்கு இந்த அநீதியை செய்யாதீர்கள் என்றேன். இந்த முறை அவர் என் கையில் இருந்த தன் கையை இழுத்து பிடுங்கி எழுந்து வெளியே போய்விட்டார். நான் இரவு முழுவதும் அழுது கொண்டிருந்தேன். காலையில் என் கண்கள் மிகவும் வீங்கி இருந்தன. நான் எழுவதற்கு முன்பே ஆகாஷ் கிளம்பி சென்று விட்டார். நான் அறைக்கு வெளியே வந்தபோது வேலைக்காரி என்னிடம் காலை உணவை பற்றி கேட்டாள். நான் எனக்கு எதுவும் சாப்பிட தேவையில்லை, ஒரு கப் டீ மட்டும் கொடு என்றேன். நான் கூடத்தில் சோபாவில் அமர்ந்தேன். அங்கே அந்த வேலைக்காரன் வீட்டை சுத்தம் செய்து கொண்டிருந்தான். என் வீங்கிய கண்களை பார்த்தவுடனே அவன், மேடம், ஏதாவது பிரச்சனையா? நீங்கள் ஏன் எப்போதும் இப்படி சோகமாக இருக்கிறீர்கள் என்று கேட்டான். நான் வியப்புடன் அவனை பார்த்து, உன் வேலையை பார், நான் எப்படி இருக்கிறேன் இல்லை என்ற விஷயத்தில் உனக்கு ஆர்வம் காட்ட தேவையில்லை என்றேன். அவன் தன் தோள்களை குலுக்கி ஒரு பெருமூச்சு விட்டு மீண்டும் தன் வேலையை தொடங்கினான். வேலைக்காரி என் எதிரே டீ கப்பை வைத்துவிட்டு போய்விட்டாள். நான் டீ கப்பை பிடித்து டீ அருந்த ஆரம்பித்தேன். அவன் மீண்டும் என்னிடம், அது உங்கள் விருப்பம் மேடம், ஆனால் உங்கள் துக்கத்தை யாரிடமாவது சொன்னால் அது லேசாகலாம், ஒருவேளை உங்கள் பிரச்சனை தீரக்கூடும் என்று சொல்ல ஆரம்பித்தான். அவன் பேசியதை கேட்டு நான் வியப்படைந்தேன். எனக்கு என்ன பிரச்சனை என்று அவனுக்கு எப்படி சந்தேகம் வந்தது என்று நான் வியந்தேன். இங்கு வந்து ஒரு மாதம்தான் ஆகி இருந்தது. பிறகு எனக்கு தோன்றியது, வீட்டில் இத்தனை வேலையாட்கள் இருக்கிறார்கள், ஒருவேளை யாராவது ஒரு முறையாவது அவனிடம் சொல்லி இருக்கலாம் என்று. இன்னொரு எண்ணமும் என் மனதில் வந்தது. ஒருவேளை இவனுக்கு ஏதேனும் சாமியார் அல்லது மந்திரவாதி தெரிந்திருக்கலாம், அவர் என் இந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடும் என்று. நான் கொஞ்சம் இங்கே வா என்றேன். நான் இப்படி பேசுவேன் என்று அவன் எதிர்பார்த்து கொண்டிருந்தானோ என்னவோ, அவன் உடனே தன் வேலையை ஓரமாக வைத்துவிட்டு என் அருகில் தரையில் வந்து அமர்ந்தான். நான், எனக்கு என்ன பிரச்சனை, நான் ஏன் சோகமாக இருக்கிறேன், என்ன கவலையில் இருக்கிறேன் என்று உனக்கு எப்படி தெரியும் என்று கேட்டேன். என் பேச்சை கேட்டு அவன் சற்று குழப்பமடைந்து தலையை சொரிய ஆரம்பித்தான். அவன், ஆமாம் மேடம், எனக்கு புரிகிறது. மேலும் இதையெல்லாம் கேட்டு நான் உங்களை பற்றி மிகவும் வருத்தப்பட்டேன். இந்த வேலைக்காரி இருக்காளே, அவள்தான் எல்லாவற்றையும் என்னிடம் சொன்னாள் என்று சொல்ல ஆரம்பித்தான். நான், உன்னிடம் இதற்கு என்ன தீர்வு இருக்கிறது என்று கேட்டேன்.
என் இந்த கேள்விக்கு அவன் பார்வையை தாழ்த்தி, அந்த பிரச்சனைக்கு தீர்வு இருக்கிறது, ஆனால் அதை விட்டு விடுங்கள், நீங்கள் அந்த காரியத்தை செய்ய முடியாது என்று சொல்ல ஆரம்பித்தான். நான் நான் செய்ய முடியாத காரியம் அப்படி என்ன இருக்கிறது, நீ எனக்கு சொல்லு என்றேன். என் பேச்சை கேட்டவுடனே அவன் எழுந்து நின்று, இல்லை மேடம், எனக்கு தெரியும், இந்த காரியத்தை உங்களால் செய்ய முடியாது என்று சொல்லிவிட்டு கிளம்பி சென்று விட்டான். நான் அவனை வியப்புடன் பார்த்து கொண்டே இருந்தேன். நான் செய்ய முடியாத காரியம் அப்படி என்ன இருக்கிறது? நான் எவ்வளவு கடினமான சிகிச்சைகளை மேற்கொண்டிருந்தேன். மருத்துவர், ஆயுர்வேத சிகிச்சை அல்லது வேறு ஏதாவது சாமியார், அனைத்தையும் பார்த்தாகிவிட்டது. உண்மையில் நான் படித்த பட்டதாரி பெண். ஆனாலும் நான் அனைவர் மீதும் நம்பிக்கை வைத்தேன். விதவிதமான மருந்து அருந்தினேன். யாராவது என்னிடம் ஏதாவது சொன்னால் எல்லாவற்றையும் செய்தேன். ஆனால் எந்த பலனும் இல்லை. ஆனால் மனிதன் நம்பிக்கை மீதுதான் வாழ்கிறான் அல்லவா? அவனுக்கு ஒரு புதிய பாதை தெரியும் போது ஒரு நம்பிக்கை பிறக்கிறது. ஒருவேளை அந்த சிகிச்சையினால் தன் பிரச்சனை தீர்ந்து விடுமோ என்று அவனுக்கு தொடர்ந்து தோன்றிக் கொண்டிருக்கிறது. என் மனதிலும் நம்பிக்கை பிறந்தது. நான் அந்த வேலைக்காரன் சொல்லும் சிகிச்சையை எப்படியாவது செய்துவிட வேண்டும் என்று நினைத்தேன். மேலும் பிரச்சனை என்னவென்றால், ஆகாஷ் என்னிடம் இரண்டாவது திருமணத்தை பற்றி தானே பேசினார். அதனால் எனக்கு இப்போது எந்த விலையையாவது கொடுத்து ஒரு குழந்தை வேண்டும். அதற்காக நான் எந்த வழியையும் ஏற்க தயாராக இருந்தேன். என்னால் என் கணவரை விட்டு போக முடியாது. மேலும் வேறு எந்த பெண்ணுடனும் அவரை பங்கிட்டுக் கொள்ளவும் முடியாது. மறுநாள் நான் கடை தெருவுக்கு புறப்பட்ட போது அதே வேலைக்காரன் கூடவே வந்தான். காரில் அமர்ந்த பிறகு அங்கும் இங்குமான பேச்சுக்களுக்கு பிறகு நான் அவனிடம், நீ எனக்கு சொல்லு, அது என்ன சிகிச்சை? நான் எந்த விலையையும் கொடுத்து அந்த சிகிச்சையை செய்ய முடிவு செய்துவிட்டேன் என்று கேட்டேன். அவன், மேடம், நான் உங்களிடம் சொன்னேனே, அது உங்கள் நிலைக்கு மீறியது. எல்லா வேலையையும் ஒரு பெண் செய்ய முடியாது என்று சொல்ல ஆரம்பித்தான். நான், ஏன் நீ சொல்லும் சிகிச்சையினால் நூறு சதவிகிதம் எனக்கு குழந்தை பிறக்க முடியுமா என்று கேட்டேன். அவன், ஆமாம், நிச்சயமாக பிறக்க முடியும். இந்த விஷயத்தில் நான் உங்களுடன் பந்தயம் கட்டவும் முடியும் என்று சொன்னான். அவன் எவ்வளவு நம்பிக்கையுடன் இதையெல்லாம் என்னிடம் சொல்லிக் கொண்டிருந்தானோ அவ்வளவு நம்பிக்கை அவன் பேச்சின் மீது எனக்கு உண்டானது. நான், இதற்கு சிகிச்சை அளிக்கும் பெரிய சாமியார் யாராவது இருக்கிறாரா, அல்லது மருத்துவர், ஆயுர்வேத நிபுணர் யாராவது இருக்கிறாரா என்று கேட்டேன். என் இந்த கேள்விக்கு அவன் சிரிக்க ஆரம்பித்தான். பிறகு, இல்லை, இந்த மூவரில் யாருமே இல்லை. இந்த மூவரிடமும் நீங்கள் பலமுறை சென்று ஏமாற்றத்துடன் திரும்பி வந்திருக்கிறீர்கள் என்று சொன்னான்.
எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. இப்படிப்பட்ட சிகிச்சைகள் என்றால் இந்த மூவர் இல்லாமல் இருக்க முடியாது. அவன் எனக்கு சொல்லவே தயாராக இல்லை. இப்போது நான் ராத்திரி பகலாக அவன் எப்படியாவது அந்த சிகிச்சையை பற்றி என்னிடம் சொல்ல வேண்டும் என்றுதான் யோசித்துக் கொண்டிருந்தேன். அதனால் என் வீடும் என் குடும்பமும் உடைவதிலிருந்து காப்பாற்றப்படும். இந்த காலங்களில் ஆகாஷ் என்னுடன் பேசுவதே இல்லை என்று நான் பார்த்தேன். அலுவலகத்திலிருந்து வீட்டிற்கு வருவார், லேப்டாப்பை எடுத்து வைத்துக் கொள்வார். அதன் பிறகு மொபைலில் தன் நண்பர்களுடன் பேசிக் கொண்டிருப்பார் அல்லது அரட்டையடித்துக் கொண்டிருப்பார். நான் அவருடன் பேச முயற்சித்தால் அவர் சலிப்படைந்து எழுந்து வெளியே சென்று விடுவார். ஆனால் அதன் பிறகு நான் பார்த்தது என் காலடியில் இருந்த நிலமே அசைந்தது. இன்றும் நான் என் ஓட்டுநருடன் ஒரு வணிக வளாகத்திற்கு சென்றிருந்தேன். அங்கே நான் ஆகாஷை ஒரு அழகான பெண்ணுடன் பார்த்தேன். அவர் அந்த பெண்ணுக்கு பொருட்கள் வாங்கி கொடுத்து கொண்டிருந்தார். அந்த பெண்ணை பார்த்தவுடன் எனக்கு பெரிய அதிர்ச்சி ஏற்பட்டது. அவள் ஆகாஷின் செயலாளர். அந்த வேலைக்காரனும் என்னுடன் இருந்தான். என் முகத்தில் இருந்து போன நிறத்தை அவன் பார்த்து கொண்டிருந்தான். ஆகாஷும் அந்த பெண்ணும் சில அடிகள் தூரத்தில் என் எதிரில் ஒரு கடையில் நின்று சிரித்து பேசிக் கொண்டிருந்தனர். அந்த பெண் தனக்காக உடைகளை தேர்வு செய்து கொண்டிருந்தாள். அவள் ஆகாஷிடம் எந்த உடையை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டிருந்தாள். எனக்கு தோன்றியது, நான் நின்றபடியே இப்போது மறைந்து விடுவேனோ என்று. என் கையில் இருந்த ஏதோ ஒரு பொருள் சட்டென்று உடைந்தது. அது என் கணவர். நான் அவர் மீது மிகவும் அன்பு வைத்திருந்தேன். வேறு எந்த பெண்ணையும் அவருடன் என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. எனக்கு நினைவிருக்கிறது, என் திருமணம் நடந்தபோது திருமணத்திற்கு முன்பு அதே பெண் ஆகாஷின் தனி செயலாளராக இருந்தாள். ஆனால் நான் அந்த கணமே அவளை வேலையிலிருந்து நீக்கிவிட்டேன். நான், ஆகாஷ், உன் செயலாளராக ஒரு ஆணை வைத்துக்கொள், உன்னுடன் வேறு எந்த பெண்ணையும் என்னால் தாங்கிக் கொள்ள முடியாது என்று சொன்னேன். அந்த காலத்தில் ஆகாஷ் என் பேச்சை கேட்டிருந்தார். ஆனால் அதே பெண்ணுடன் அவரை பார்த்தபோது எனக்கு பெரிய அதிர்ச்சி ஏற்பட்டது. என் மனதில் விசித்திரமான விஷயங்கள் வந்தன. நான் என் பைகளை அங்கேயே எறிந்துவிட்டு வேகமாக நடந்து ஆகாஷுக்கும் அந்த பெண்ணுக்கும் முன் சென்று நின்றேன். என்னை பார்த்து இருவரும் பயந்தனர். நான், ஆகாஷ், இவள் யார் என்று கேட்டேன். என் பேச்சு மிகுந்த கோபத்துடன் இருந்தது. ஆகாஷ், நீ இப்போதே வீட்டிற்கு போ, வீட்டிற்கு வந்து நான் உன்னிடம் பேசுகிறேன் என்று சொல்ல ஆரம்பித்தார். நான், இல்லை, இவள் யார் என்று இப்போதே எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் எப்படி ஒருவருடன் சந்தையில் சுற்ற முடியும்?
நீங்கள் என் கணவர். உங்களிடம் எனக்காக ஒருபோதும் நேரமே இருப்பதில்லை. நான் உங்களை என்னுடன் கடை தெருவுக்கு வருமாறு அழைக்கும் போது நீங்கள் எனக்கு நேரடியாக மறுப்பு சொல்கிறீர்கள். நான் பிஸியாக இருக்கிறேன் என்று சொல்கிறீர்கள். ஆனால் இந்த பெண்ணுடன் சுற்றுவதற்கும் பொருட்கள் வாங்குவதற்கும் உங்களிடம் நேரம் இருக்கிறது என்றேன். என் கோபம் மிகவும் அதிகரித்திருந்தது. என் சத்தமும் அதிகரிக்க ஆரம்பித்திருந்தது. கடந்து போன பலரும் என்னையும் ஆகாஷையும் பார்த்து கொண்டிருந்தனர். ஆகாஷ் நாலாபுரமும் பார்த்துவிட்டு என்னை கோபத்துடன் பார்க்க ஆரம்பித்தார். அவர், சந்தையில் கூத்து நடத்தாதே, வீட்டிற்கு போ என்று சொல்ல ஆரம்பித்தார். நான் நான் ஏன் வீட்டிற்கு போக வேண்டும்? இவள் இப்போது உங்களுடன் எப்படி இருக்கிறாள்? நீங்கள் இவளை வேலையிலிருந்து நீக்கிவிட்டீர்கள் அல்லவா என்றேன். நான் அந்த பெண்ணிடம் மிகவும் கடுமையான வார்த்தைகளில், இங்கிருந்து போ, நீ மீண்டும் ஆகாஷுடன் காணப்பட்டால் நான் உன் கழுத்தை நெரித்து கொன்று விடுவேன் என்று சொன்னேன். அந்த நேரத்தில் நான் சத்தமாக பேசுவதை பற்றி எனக்கு கவலை இல்லை. மேலும் நான் பொது இடத்தில் நிற்கிறேன். அங்கே மக்கள் என்னை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்ற உணர்வும் எனக்கு இல்லை. எனக்கு அந்த பெண் ஆகாஷுடன் நிற்பது மட்டும் தாங்க முடியவில்லை. என் பேச்சை கேட்டு அந்த பெண் உடனே அங்கிருந்து கிளம்பி சென்று விட்டாள். அதன் பிறகு ஆகாஷ் என் கையை இறுக்கமாக பிடித்து என்னை வணிக வளாகத்திலிருந்து வெளியே இழுத்து வந்தார். அந்த வேலைக்காரனும் எங்கள் பின்னால் வந்து கொண்டிருந்தான். ஆகாஷ் காரின் பின் கதவை திறந்து என்னை காருக்குள் தள்ளினார். தானும் என்னுடன் அமர்ந்து கொண்டார். அந்த பையனை பார்த்து கோபத்துடன் காரை எடு என்றார். அந்த வேலைக்காரனும் அமைதியாக அமர்ந்தான். ஆகாஷ், நான் உங்களை எந்த விலையையும் கொடுத்து இரண்டாவது திருமணம் செய்யவிட மாட்டேன் என்றேன். ஆகாஷ் என்னை கோபத்துடன் பார்த்து கொண்டிருந்தார். அவர், நீ ஏற்கனவே வணிக வளாகத்தில் பெரிய கூத்து நடத்தி விட்டாய். காரில் அமைதியாக உட்கார், இல்லையென்றால் நான் உன் மீது கைதூக்கும் சூழ்நிலை வந்துவிடக்கூடும் என்று சொல்ல ஆரம்பித்தார். ஆகாஷ் இதை பேசிக் கொண்டிருக்கும் போதே கார் திடீரென்று பிரேக் போட்டு நின்றது. கார் இப்படி திடீரென்று நின்றதால் நானும் ஆகாஷும் முன்னால் சாய்ந்தோம். ஆகாஷ் அந்த பையனை பார்த்து, நீ பைத்தியமா, ஏன் காரை நிறுத்தினாய் என்று சொல்ல ஆரம்பித்தார். அவன் பின்னால் பார்க்காமல், ஐயா, அம்மாவிடம் இப்படி பேசக்கூடாது, மேடம் சற்று டென்ஷனில் இருக்கிறார்கள், நீங்கள் அவர்களை சற்று காதலுடன் புரிந்து கொள்ளலாமே என்று சொல்ல ஆரம்பித்தான். ஆகாஷை அவன் இப்படி பேசியது எனக்கு புரியவில்லை. இது எனக்கும் ஆகாஷுக்கும் இடையிலான பிரச்சனை. இவன் யார் இதையெல்லாம் பேசுவதற்கு? ஆகாஷுக்கும் அதே நிலைமைதான். அவருக்கு ஏற்கனவே என் மீது கோபம் இருந்தது.
அவர் வேலைக்காரனிடம், உன் நிலையில் இரு, நீ யார் என்பதை மறந்து விடாதே. என் மனைவியிடம் எப்படி பேச வேண்டும் என்று நீயா எனக்கு சொல்லிக் கொடுப்பது? நீ உன் வேலையை பார், காரை ஓட்டு என்று சொல்ல ஆரம்பித்தார். அந்த பையனும் மிகவும் கோபத்தில் இருந்தான். இந்த முறை அவன் காரை மிக வேகமாக ஓட்ட ஆரம்பித்தான். அவன் பங்களாவிற்குள் வந்தவுடன் ஆகாஷ் என்னை கூட்டிச் சென்று, உன் விருப்பம் என்ன? நீ இப்படி பிரச்சனை செய்தால் நான் உண்மையிலேயே ஒரு பெண்ணை திருமணம் செய்து இங்கு அழைத்து வருவேன் என்று சொல்ல ஆரம்பித்தார். நான், நீங்கள் எந்த சொத்து மீது இவ்வளவு குதிக்கிறீர்களோ இது எல்லாம் என்னுடையது என்பதை மறந்து விடாதீர்கள். இந்த தொழிலும் என்னுடையது, இந்த பங்களாவும் என்னுடையது என்றேன். இன்று வரை இந்த பொருளின் உணர்வை நான் உங்களுக்கு ஒருபோதும் வரவிடவில்லை. ஆனால் இன்று இதையெல்லாம் பேசி காட்டினேன். நான், ஒருவேளை நீங்கள் மறந்துவிட்டீர்கள் என்று நினைக்கிறேன். நீங்கள் என் அப்பாவின் பேச்சில் இதையெல்லாம் கேட்டிருக்கிறீர்கள் என்றேன். இதையெல்லாம் கேட்டு அவர், உன் சொத்து மீது உனக்கு அவ்வளவு கர்வமா? இந்த கட்டடத்தின் மீது உனக்கு அவ்வளவு கர்வமா என்று சொல்ல ஆரம்பித்தார். அவர் என் அருகில் வந்து கத்திக்கொண்டே, நீ என்ன ஒரு சாதாரண குழந்தையை கூட கொடுக்க முடியாதவள், உன் பணம் மீது உனக்கு அவ்வளவு கர்வமா? அப்படியானால் சரி, நான் உனக்கு விவாகரத்து கொடுக்கிறேன் என்று சொல்ல ஆரம்பித்தார். இதை கேட்டவுடன் என் தலையில் இடி விழுந்தது போல் இருந்தது. நான் ஆகாஷிடமிருந்து வேறு எதையும் தாங்கிக் கொள்ள முடியும், ஆனால் விவாகரத்து இல்லை. அவர் உண்மையிலேயே விவாகரத்து பத்திரத்தில் கையெழுத்திட்டார். ஒருவேளை அவர் அந்த பத்திரத்தை முன்பே தயார் செய்து வைத்திருந்தாரோ என்னவோ. அங்கிருந்து கிளம்பி சென்று விட்டார். போகும்போது, உன் வீட்டை நீயே பார்த்துக்கொள், உன் தொழிலை நீயே பார்த்துக்கொள், இதையெல்லாம் நீ எப்படி சமாளிக்கிறாய் என்று நான் பார்க்கிறேன். என்னிடம் பணத்திற்கு குறைவில்லை, நான் நிறைய பணம் சம்பாதித்திருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு கிளம்பி சென்று விட்டார். நான் அங்கே அப்படியே நின்றேன், ஒரு உயிரற்ற சிலையைப் போல. என்னால் அந்த அதிர்ச்சியை தாங்க முடியவில்லை. நான் அங்கே மயங்கி விழுந்தேன். எனக்கு நினைவு திரும்பிய போது நான் என் படுக்கையில் படுத்திருந்தேன். ஒரு மருத்துவர் என்னை பரிசோதித்துக் கொண்டிருந்தார். அந்த வேலைக்காரனும் வீட்டில் இருந்த மற்ற வேலைக்காரிகளும் என் அறையில் இருந்தனர். அந்த வேலைக்காரன் என் அருகில் வந்து, நீங்கள் ஒரு பெரிய அதிர்ச்சியில் இருந்து வருகிறீர்கள் என்று எனக்கு தெரியும் என்று சொல்ல ஆரம்பித்தான். இதை கேட்டு நான் மிகவும் வியப்படைந்து அவனை பார்த்தேன். அவனுக்கு எப்படி தெரியும்?
ஏனென்றால் ஆகாஷ் என்னிடம் பேசியது அனைத்தும் எங்கள் அறையில் நடந்தது. நான் உனக்கு இதெல்லாம் எப்படி தெரியும் என்று மிகவும் சோகத்துடன் பேசினேன். அவன், எனக்கு உங்கள் மீது அக்கறை இருந்தது, அதனால் நான் கூடத்திற்கு வந்தேன். உங்கள் அறை அருகில் நின்றிருந்தேன். ஏனென்றால் ஐயா கோபத்தில் இருந்தார். ஐயா உங்கள் மீது கை தூக்கிவிடக் கூடாதே என்று எனக்கு பயம் இருந்தது. அதனால் நீங்கள் இருவரும் பேசிக்கொண்ட உரையாடல் முழுவதையும் நான் கேட்டேன் என்று சொல்ல ஆரம்பித்தான். நான் அழ ஆரம்பித்தேன். நான், எனக்கு ஒரு குழந்தை இருந்திருந்தால் ஆகாஷ் என்னை ஒருபோதும் விட்டு போயிருக்க மாட்டார் என்றேன். அவன், நீங்கள் சிகிச்சை மேற்கொண்டால் உங்களுக்கு குழந்தை பிறக்க முடியும் என்று சொல்ல ஆரம்பித்தான். நான், இப்போது நான் என்ன செய்ய போகிறேன்? எப்படி சிகிச்சை செய்ய போகிறேன்? யாருக்காக? ஆகாஷ் போய்விட்டாரே என்றேன். அவன், நீங்கள் என்னை திருமணம் செய்து கொள்ளுங்கள், உங்கள் ஒவ்வொரு கேள்விக்கும் பதில் கிடைக்கும் என்று சொல்ல ஆரம்பித்தான். நான் அதிர்ச்சி அடைந்தேன். நான் அவனை அறையிலிருந்து வெளியே அனுப்பினேன். ஆனால் அதன் பிறகு எல்லா நேரமும் இதை பற்றி மட்டுமே நான் யோசித்துக் கொண்டிருந்தேன். ஒருமுறை அவன் சொல்வதை கேட்டு பார்த்தால் என்ன தவறு? நான் இந்த இளைஞனை திருமணம் செய்து கொண்டால் எனக்கு உண்மையிலேயே ஒரு குழந்தை பிறந்தால் நான் அவனிடமிருந்து விவாகரத்து வாங்கிவிட்டு மீண்டும் ஆகாஷை திருமணம் செய்து கொள்வேன். அவரும் என்னை ஏற்றுக்கொள்வார். ஏனென்றால் அவருக்கு என்னிடமிருந்து குழந்தை மட்டும்தான் தேவை. அது அவருக்கு கிடைக்கும். நான் வேலைக்காரனிடம், உன்னை திருமணம் செய்து கொள்ள எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்றேன். இதை கேட்டு அவன் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தான். மாலையில் என் திருமணம் அந்த வேலைக்காரனுடன் நடந்தது. இன்றுதான் முதன் முதலாக அவன் பெயர் எனக்கு தெரிந்தது. அவன் பெயர் ராஜா. நான் எந்த தயாரிப்பிலும் இல்லை. ஏனென்றால் என் மனதிற்கு அதில் விருப்பமே இல்லை. அது என் கட்டாயம். அன்று இரவு அவன் என் அருகில் வந்தபோது என் இதயம் படபடவென்று அடித்தது. அன்பால் அல்ல, பயத்தால். ஒரு பெண்ணுக்கு தன் வாழ்க்கையில் இரண்டாவது ஒரு ஆணை ஏற்றுக்கொள்வது மிகவும் கடினமானது. நானும் அப்படித்தான் ஒரு பயத்தில் போய்க் கொண்டிருந்தேன். இப்போதைக்கு அவன் தன் முழு உரிமையையும் என்னிடமிருந்து வசூலித்தான். ஆனால் நான் ஒரு மாதத்திற்கு பிறகு கர்ப்பமான போது அந்த விஷயத்தில் நான் வியப்படைந்தேன். ஆனால் மீண்டும் அதே பயம் எனக்கு வர ஆரம்பித்தது. மீண்டும் ஆறு மாதங்களுக்கு பிறகு என் குழந்தை இறந்துவிடக் கூடாதே என்று. ஆனால் இந்த முறை அப்படி நடக்கவில்லை. நான் ஒரு மகனை பெற்றெடுத்தேன். நான் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தேன். ஆனால் என் மனதில் அதே கேள்வி எழுந்தது. இறுதியில் அவன் என்ன செய்தான்? அதனால் நான் ஒரு உயிருள்ள குழந்தையை பெற்றெடுத்தேன்.
நான் ராஜாவிடம் இதை பற்றி கேட்டபோது அவன் சிரிக்க ஆரம்பித்தான். மேலும் அவன், உங்களுக்கு குழந்தை வேண்டும் தானே, அது கிடைத்து விட்டது, இப்போது ஏன் கவலைப்படுகிறீர்கள் என்று சொல்ல ஆரம்பித்தான். நான், அப்படி செய், இப்போது எனக்கு விவாகரத்து கொடு, நான் உன்னுடன் வாழ விரும்பவில்லை என்றேன். இதை கேட்டு அவன் கோபத்தால் சிவந்தான். நான் நான் ஆகாஷை நேசிக்கிறேன். நான் உன்னுடன் குழந்தைக்காக மட்டும்தான் திருமணம் செய்து கொண்டேன். உன் இந்த சிகிச்சையில் நான் தாயாக முடியுமா என்று பார்க்க விரும்பினேன். இப்போது நான் ஆகிவிட்டேன். நான் உன்னுடன் வாழ விரும்பவில்லை என்றேன். அவன், நீங்கள் ஒரு துரோகியுடன் வாழ்ந்து கொண்டிருந்தீர்கள். அவனுக்கு உங்களிடமிருந்து குழந்தை வேண்டாமே. அவன் ஒவ்வொரு ஆறு மாதங்களுக்கும் உங்களுக்கு மருந்து கொடுப்பான். அதனால் உங்கள் குழந்தை இறந்துவிடும் என்று சொல்ல ஆரம்பித்தான். இதை கேட்டு நான் வியப்புடன் அவனை பார்த்து கொண்டிருந்தேன். நான், நீ பொய் சொல்கிறாய் என்று பேச ஆரம்பித்தேன். அதற்கு அவன், நான் உண்மை சொல்கிறேன். உங்கள் கணவர் உங்கள் சொத்து மீது உள்ள ஆசையினால் மட்டுமே உங்களை திருமணம் செய்து கொண்டார். அவரிடம் பணக்குறைபாடு இருந்தது. மேலும் அவர் ஒரு வெற்றிகரமான தொழிலதிபர் ஆக வேண்டும் என்று விரும்பினார். ஆனால் அவர் அதே பெண் மீதுதான் காதல் வைத்திருக்கிறார். நீங்கள் வணிக வளாகத்தில் அவளுடன் பார்த்தீர்களே, அந்த பெண். உங்கள் கணவர் உங்கள் பணத்தை மட்டுமே பயன்படுத்தினார். மேலும் அந்த பணத்திலிருந்து போதுமான தொகையை சம்பாதித்தார். அவருக்கு உங்களிடமிருந்து குழந்தை தேவைப்படவில்லை, உங்கள் துணையும் தேவைப்படவில்லை என்று சொன்னான். இப்படி சொல்லிவிட்டு அவன் தன் தொலைபேசியை என்னிடம் கொடுத்தான். அதில் ஒரு காணொளி இருந்தது. அதில் ஆகாஷ் தொலைபேசியில் அந்த பெண்ணிடம் எல்லாம் வெற்றிகரமாகிவிட்டது என்று சொல்லிக் கொண்டிருந்தார். இப்போது அவரிடம் அவ்வளவு சொத்து இருக்கிறது. இப்போது அவருக்கு என் தேவையும் இல்லை, என் எந்த உபகாரமும் தேவையில்லை. ராஜா, நான் இங்கே வேலை செய்ய ஆரம்பித்த போது இதையெல்லாம் கேட்டேன். அப்போது உங்கள் மீது எனக்கு இரக்கம் வந்தது. பிறகு எப்போது அந்த இரக்கம் காதலாக மாறியது என்று எனக்கு தெரியவில்லை. நீங்கள் மிகவும் நன்றாக இருக்கிறீர்கள். உங்கள் கணவர் உங்களிடம் விசுவாசமாக இல்லை. இப்போதும் நீங்கள் அவருடன் வாழ விரும்புகிறீர்களா என்று சொல்லி கிளம்பி சென்று விட்டான். ஆகாஷின் கள்ளத்தனமான முகத்தை புரிந்து கொண்ட பிறகு நான் மிகவும் அழுதேன். மேலும் நான் அறியாமலேயே ராஜாவை நேசிக்க ஆரம்பித்திருந்தேன். நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு எப்படி இருந்தது என்று கருத்து தெரிவிக்கவும். கதை பிடித்திருந்தால் அதை விரும்பி உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான கதைகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.